Hello everyone, welcome to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ansi Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ ஃபுல்லாகவே நான் என்னென்ன வீட்டுக்கு திங்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ ஃபுல்லாக அப்லோட் பண்ணியிருக்கேன். அண்ட் வந்து ஒரு 2 கிலோ எறா, அதுக்கப்புறம் 1.5 கிலோ தேங்காய் பாறை மீன் இதில் வாங்கிட்டு வந்திருந்தேன். கொஞ்சம் ஆர்வ கோளாறாக என்ன பண்ணிவிட்டு பாத்திரம் சின்ன பாத்திரத்தை எடுத்து கொட்டிட்டேன். ஸோ அந்த வீடியோ எல்லாமே இதில் போட்டிருக்கேன். அந்த வீடியோ பிடிச்சதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. இன்றைக்கி வந்து நான் வீட்டுக்கு இதெல்லாம் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ இந்த மீன் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க அந்த அக்கா, எப்பயும் போல தான். அந்த இவ்வளோ எறா எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா
நானும் வீடியோ இருக்குவா?
அச்சோ பத்தலை ansi. ஸோ இந்த எறா எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா
என்ன ஒரு புத்திசாலித்தனம்!
இங்க பாருங்க, சோறு இங்க பாருங்க, டோர கேக்கு. இங்க பாருங்க,
ஸோ எல்லாமே சேர்த்து 400 ரூபாய்க்கு தான் கொடுத்துருந்தாங்க அந்த அக்கா. சரியான பெரிய எறா.
இங்க பாருங்க, ஃபுல்லாவே கொட்டிடுச்சு.
அச்சோ அச்சோ கொட்டிடுச்சுடா.
நீங்க பாருங்க, நான் போடு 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 போடுமா போடுமா போடு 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 எல்லாத்தையும் மாமா இருக்குமா? இங்க பாருங்க, ஐயோ கொட்டிடுச்சு.
எடுத்து போடு, எல்லாத்தையும் எடுத்து போடு. குத்திடுச்சா? எடுக்காதடி தங்கம், இப்படி எடுக்கணும்.
வேணாம், நான் எடுக்க மாட்டேன்.
எடுக்காது.
நான் கண்ணு வீடுக்கு தொட்டு பார்க்குறேன்.
மீனுக்கு கண் இருக்கா?
ஆமா,
கை கால்
அது ஏன் காலில் மெர்மிட் மாதிரி இருக்கு.
மெர்மெயின் மாதிரி இருக்கா?
ஆ,
இது பப்ளு குட்டிக்காக ஃப்ரீயாக கொடுத்தாங்கம்மா. பப்ளுக்கு ஃப்ரீ. ஆமாம், நான் ஒரு மீன் எடுப்போம். ஸோ இந்த மீனும் நாங்கள் வாங்கிட்டோம்.
ஐயோ ஐயோ, என்னம்மா உடைச்சு பாக்குறீங்க? அது ஒரு நெஞ்சு இருக்குமா?
ஸோ தேங்காய் பாறை 4 மீன் இது. ஸோ இந்த எறா ஃபுல்லாகவே வந்து இந்த எறா ப்ளஸ் இந்த மீன் இது எல்லாமே சேர்த்து இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 750 ரூபா வந்துருந்துச்சு.
எந்த ரூபாயா?
பெரிய பெரிய எறா இது, ஓகே தான், ஒர்த்து தான் இது.
மீன் கொத்தி கொத்தி கொத்தி.
நெக்ஸ்ட்டு நான் வாங்கிட்டு வந்த எறாலாம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டு, ஸோ இது க்ளீன் பண்ணுறதுக்கே எனக்கு ஒரு 1/2 அன் ஹவர் மேலே ஆகிடுச்சு. நம்ம அடுப்படியிலனா நின்றுக்கிட்டே செய்வோம், அது ரொம்ப டயர்டாகிடுது. இன்றைக்கி நான் எதார்த்தமாக வீடியோ எடுக்கிறதுக்காக தான் வந்து உட்காந்துருந்தேன் ஹாலில். ஸோ அப்படியே உட்காந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே ஃபாஸ்ட்டாக செஞ்சு முடித்த மாதிரி தான் இருந்துச்சு. அண்ட் க்ளீன் பண்ணதுக்கப்புறமா நான் எறா பொரிக்கிறதுக்கு தனியாக எடுத்து கலக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா எறா கிரேவி அந்த சாப்பாடு செஞ்சாச்சு. ஸோ இதுதான் இன்றைக்கி சகருக்கும் சாப்பிட போகிறோம். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம ansi Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் உங்கள் ஏரியாலலாம் இந்த மீன் இறாலாம் எவ்வளோ ப்ரைஸ் இருக்குது, நான் வாங்கினது ரீசனபிள் ப்ரைஸாக இல்லை கம்மியாக இல்லை அதிகமாக அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நாங்களும் தெரிஞ்சுக்க முடியும். Thank you.
இந்த மீன் எப்படி இருக்கா பார்க்கலாம். இந்த மீன் சாஃப்டா இருக்கும். சாஃப்டா தான் இருக்கு.